கள்ளத்தொடர்பு ஐநூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய் கம்மியாக கொடுத்ததால் சட்டையை பிடித்து கேள்வி கேட்ட பெண், நீ அவளவுக்குத்தான் ஒர்த்து என சுத்தியலால் அடித்து கொலை செய்த கள்ளக்காதலன் சிக்கியது எப்படி? அரியலூர் மாவட்டம் பார்ப்பனஞ்சேரி கிராமத்தைச் சேர்ந்த நாற்பத்து நான்கு வயதான அன்னப்பட்டு என்பவருக்கு இடையாத்தங்குடி கிராமத்தைச் சேர்ந்த ராமர் என்பவருடன் கடந்த இருபத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகிய நிலையில் கர்ப்பமான ஆறு மாதத்தில் விவாகரத்து செய்து கொண்டு தனிமையில் வாழ்ந்து வந்தார். இவருக்கு இருபது வயதில் ஒரு மகன் இருக்கிறார். இவர் வாரணவாசி சமத்துவபுரம் எதிரே சோளக்காட்டை குத்தகைக்கு எடுத்து சோளப்பயிர் சாகுபடி செய்து வருகிறார். இந்நிலையில் மாலை நேரத்தில் அன்னப்பட்டு வீடு திரும்பாத நிலையில் அவரது மகன் விக்னேஷ் சோளக்காட்டிற்கு சென்று தேடி பார்த்துள்ளார். அப்போது அங்குள்ள மோட்டார் கொட்டகைக்குள் சாக்கில் மூடிய நிலையில் இரத்த வெள்ளத்தில் அன்னப்பட்டு பிணமாக கிடந்துள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த கீழப்பழுவூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து அன்னப்பட்டுவின் செல்போன் அழைப்புகளை கொண்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கீழையூர் காலனி தெருவைச் சேர்ந்த முப்பத்து மூன்று வயதான பாலமுருகன் என்பவருடன் கள்ளத்தொடர்பு இருந்தது தெரியவந்துள்ளது. இவர் அப்பகுதியில் உள்ள செட்டிநாடு சிமெண்ட் ஆலைகளில் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் மதியம் அன்னப்பட்டை பாலமுருகன் தொடர்பு கொண்டுள்ளார். அன்னப்பட்டு தனியாக உள்ளேன் என மோட்டார் அறைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அதன்படி அங்கே வந்து இருவரும் தனிமையில் உல்லாசமாக இருந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து வழக்கமாக ஐநூறு ரூபாய் கொடுப்பதற்கு பதிலாக முன்னூறு ரூபாய் பாலமுருகன் கொடுத்துள்ளார். மீதமுள்ள இருநூறு ரூபாய் கேட்டு அன்னப்பட்டு பாலமுருகன் சட்டையை பிடித்து தகராறு செய்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பாலமுருகன் அங்கே இருந்த சுத்தியலால் அடித்தே கொலை செய்துள்ளார். பின்னர் அங்கு இருந்த தண்ணீர் தொட்டியில் கத்தியை கழுவிவிட்டு அதே இடத்தில் வைத்துவிட்டு அங்கிருந்த சாக்கை எடுத்து மூடி புல்லு செடிகளை மேலே போட்டுவிட்டு மோட்டார் அறையை பூட்டு போட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக பாலமுருகன் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளார். தன் உடலை விற்று பணம் சம்பாதித்த பெண்ணுக்கு நடந்த இந்த கொலை சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.